வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம வீடியோ பதிவு என்ன பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்திட்டு வீடியோ பதிவை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பங்காளியான பாகிஸ்தானை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன எப்போ பார்த்தாலும் பாகிஸ்தான் இந்தியா பாகிஸ்தான் இந்தியா இப்படிங்கிற ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஏன் இந்தியாவிட்ட இருந்து பிரிஞ்சது, எதனால் பிரிஞ்சது, அவங்களுக்கும் நம்மளுக்கும் இராணுவ பலத்தில் எந்த அளவுக்கு வித்தியாசத்தில் இருக்கிறோம், நம்ம இன்னும் எந்த அளவுக்கு மாறணும், நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி இந்தியா பாகிஸ்தான் இரண்டுமே வந்து ஒரே நாடாக தான் இருந்தது. அப்புறம் ஏன் பிரிஞ்சது அப்படின்னு பார்த்தோன்னா இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு வரலாறு தான். சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா இங்கே இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே வந்து ஒரு ஒரு பனிப்போர், ஒரு பதற்றம் இருந்துகிட்டு இருந்துச்சு. இது இப்போ கிடையாது, வங்கப்பிரிவினை காலத்திலேருந்தே ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து அப்பையிலேருந்தே ஆரம்பிச்சது. வங்கப்பிரிவினை எப்போ கொண்டு வந்தாங்களோ அதுலேருந்தே இந்த முஸ்லீம் லீக் கட்சி அப்படிங்கிறது அதுக்காக தான் ஆரம்பிச்சது. எங்களுக்குன்னு தனி சட்டம், தனி ஒரு தனி தொகுதி வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஒற்றை கோரிக்கையாக இருந்தது. அதை வந்து இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களால், அதாவது காங்கிரஸில் இருக்கக்கூடிய தலைவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை. இதில் தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே வந்து முஸ்லீம் லீக் கட்சிக்கும் இடையே வந்து ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருந்தது. அது நாளடைவில் என்ன ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோன்னா மிகப்பெரிய நாடு முழுவதும் பரவி மக்களுக்கு இடையே அது மிகப்பெரிய ஒரு போராட்டமாகவே ஆக ஆரம்பிச்சது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா முகமது அலி ஜின்னா அவர்கள் தான் முதல் கவர்னராக வந்து பாகிஸ்தானில் வந்து பதவியேற்றார். அவர் வந்து பார்த்தோன்னா முதல்ல ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரஸில் தான் இருக்கிறாரு. அவர் என்னன்னா முஸ்லீம்க்கு இணக்கமாக இருந்தார். ஆனால் வந்து அவர் நாடு பிரியணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. நாடு பிரியணும்னு அவர் ஆசைப்படலை. அவருக்கும் காந்திஜி அவர்களுக்கும் ஒரு சில முரண்பாடுகள் இருந்தது வந்து காங்கிரஸ் கட்சிக்கு பிடிக்கல. அதுதான் மெயின் ரீசன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டத்தில் பார்த்தோன்னா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் முகமது அலி ஜின்னாவை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சாங்க. இது பார்த்துக்கிட்டு இருந்த முகமது அலி ஜின்னா அவர்கள் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா கட்சியிலிருந்து விலகி தனியாகவே என்ன பண்ண ஆரம்பிச்சார்னா போராட ஆரம்பிச்சாரு. தனி ஒரு இயக்கமாக தொடங்கி அதுவும் வந்து கடைசியில் என்ன ஆரம்பிச்சாருன்னா வெளிநாட்டுக்கு போய் ஒரு ஐந்து ஆண்டுகள் இருந்துட்டு அப்புறமேல என்ன பண்றாருன்னா இந்தியாவுக்கு வர்றாரு. இந்தியாவுக்கு வரும்பொழுது பார்த்தோன்னா இங்கே இந்தியா முஸ்லீம், அதாவது இந்துக்கள் முஸ்லீம் அப்படின்னு சொல்லி இரண்டாக பிரிந்து பயங்கரமாக போராட்ட காலத்தில் இருக்கிறத அவர் பார்க்குறாரு. உடனே அவர் என்ன பண்றாருன்னா முஸ்லீம் லீக் கட்சியில் இணைகிறாரு. இணைஞ்சு என்ன பண்றாருன்னா முஸ்லீம்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி குரல் கொடுக்கும் போது தான் வந்து அவர் என்ன பண்றாருன்னா அப்பயும் தனிநாடு அவர் கேட்கவே இல்லை. அவர் என்ன பண்றாருன்னா எங்களுக்கான முக்கியத்துவம் கொடுங்க. அவருடைய அறிக்கையில பார்த்தோன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலுல பார்த்தோன்னா அவருடைய அறிக்கையில என்ன பண்றாருன்னா எங்களுக்கு தனி தொகுதி வேணும், கிட்டத்தட்ட மூணில் ஒரு பங்கு வந்து ஆட்சி அதிகாரத்துல வந்து தொகுதிகள் வேணும், இந்த மாதிரி அவருடைய கோரிக்கைகள் வந்து இருக்குது. அது எல்லாமே காங்கிரஸ் கட்சியால் ஏற்றுக்கப்பட்டாலும் தனி தொகுதிகள் வந்து முடியாது அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையில இருக்குது. இது காந்திஜி அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியா இருக்கு. என்னடா அது நாடு இப்படியே இருந்துச்சுன்னா பிரிஞ்சு போயிரும் போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு தலைவலியாவே இருக்கு. இப்போ வெள்ளையனே வெளியேறு நாற்பத்தி ரெண்டுல நடக்கும்போது முகமது ஜின்னா முகமது அலி ஜின்னா அவர்கள் என்ன சொல்றாருன்னா, வெள்ளையனே வெளியேறு அப்படிங்கிறத விட நீங்க வெட்டி விடு நாங்க வெளியேறிடுறோம் அப்படிங்கிற ஒரு குரலை வந்து அந்த போராட்ட காலத்துல வந்து முன்வைக்கிறாரு. அது மிகப்பெரிய ஒரு குரலா வந்து இந்தியா முழுவதும் வந்து முஸ்லிம்களுக்கு இடையே வந்து பார்க்கப்பட்டு போராட்டமா வெடிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலுல வங்கத்துல என்ன ஆக ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தோம்னா முஸ்லிம்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து போராட்டத்துல ஈடுபடுறாங்க. என்ன போராட்டம்? ஒரு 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 அறப்போராட்டமா தான் ஈடுபடுறாங்க. அப்ப எங்களுக்கு தனிநாடு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை அங்கதான் வந்து முன்னெடுக்கிறாங்க. எங்களுக்குன்னு தனி தேசம் வேணும் அப்படிங்கிற ஒரு ஒற்றை கோரிக்கையை எடுக்கிறாங்க. அந்த ஒற்றை கோரிக்கையில வந்து கடைசியில வந்து அலி ஜின்னாவும் வந்து கடைசியில ஒத்துக்கிறாரு. சரி, நம்மளுக்கான ஒரு தனி நாடு வேண்டும் அப்படின்னு சொல்லி அவரு என்ன பண்றாருன்னா இருந்தா மட்டும்தான் நம்மளால மக்களை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அவர் தள்ளப்படுறாரு. ஸோ அவரும் ஒத்துக்கிறாரு, போராட்டத்துல ஈடுபடுறாரு. அந்த போராட்டம் என்ன ஆக ஆரம்பிக்குது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்துக்கள் அதுல வந்து பங்கேற்க கூடாது அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி வந்து அந்த போராட்டத்துக்கு வந்து சொல்லுது. ஸோ இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு போராகவே மாறுது. கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் மக்கள், அப்பாவி மக்கள் அந்த போராட்டத்துல வந்து கொல்லப்படுகிறார்கள். இதுதான் வந்து இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையா அமைஞ்சது. இதுல பயங்கரமா வலுப்பெறுது. கண்டிப்பா இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு தேசம் வந்து பிரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே காலகட்டத்துல பார்த்தோன்னா இந்தியா வந்து தெற்கு பகுதியில வந்து திராவிடஸ்தான் தான் வேணும் அப்படின்னு சொல்லி பெரியார் என்ன பண்றாருன்னா அலி ஜின்னாவை போய் பார்க்கிறாரு. இது வந்து முக்கிய ஒரு வரலாற்று நிகழ்வா பார்க்கப்படுது.
திராவிடஸ்தான் எங்களுக்கு வேணும், நீங்கள் அதுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அலி ஜின்னாவை போய் பெரியார் பார்க்குறாரு. அதாவது கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், கேரளா, தமிழ்நாடு இந்த நான்கு மாநிலம் சேர்த்து திராவிடஸ்தான் வேணும் அப்படின்னு சொல்லி இது வந்து காந்திஜி அவர்களுக்கும் நேரு அவர்களுக்கும் மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. என்னடா அது, நம்ம ஒற்றை இந்தியாவா ஒரே நாடாக இருக்கணும்னு ஆசைப்பட்டது இப்போ பார்த்தோன்னா ஆளுக்கு ஆளுக்கு ஒரு நாடு கேட்குறாங்க அப்படின்ட்டு அலி ஜின்னா என்ன சொல்லிடுறாருன்னா, இல்லை எங்களுக்கு பாகிஸ்தான், அதாவது எங்களுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கு போராட்டத்துக்கே சரியா இருக்கும், இதில் உங்களுக்காக எங்களால் போராட முடியாது அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணிடுறாருன்னா அவருடைய கோரிக்கையை பெரியார் அவர்களுக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறாரு. அது அதோட முடிஞ்சிருது. முகமது அலி ஜின்னா மேற்கொண்டு என்ன பண்றாருன்னா பயங்கரமா போராட்ட காலத்துல ஈடுபட்டு அவர் என்ன பண்றாருன்னா எங்களுக்கு தனி நாடு வேணும்னு சொல்லி முடிவு பண்றாரு. காந்திஜி அவர்கள் இறுதியா என்ன சொல்றாருன்னா, நாடு பிரியறதுக்கு விரும்பல, ஆனா நீங்க என்ன பண்ணுங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பிரதமரா நீங்க இருங்க, தலைவரா இருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இதை வந்து நேரு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல, வல்லபாய் பட்டேல் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. இவர்கள் வந்து ஒருங்கிணைந்த இந்தியாவை வந்து ஆளக்கூடிய தகுதி வந்து அலி ஜின்னா அவர்களுக்கு இல்லை, அவர் கண்டிப்பா வந்தா பிரிவினையை தான் தூண்டி விடுவாரு, அதனால அவர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி காந்திஜியோட எண்ணங்களை வந்து நேரு அவர்களும் வல்லபாய் பட்டேல் அவர்களும் என்ன பண்றாங்கன்னா புறந்தள்ளுறாங்க. ஸோ கடைசியில பார்த்தோன்னா இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிறது வந்து இரண்டு நாடுகளாக பிரியுது. அதுல பாகிஸ்தான் பார்த்தோன்னா மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லி பிரியுது. அதுக்கப்புறம் காஷ்மீர் பிரச்சனைக்காக இந்தியாவும் பாகிஸ்தான் இரண்டு நாடுகளும் வந்து பயங்கரமாக போர் புரியுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அக்டோபர் அக்டோபர் மாதத்தில் வந்து என்ன ஆக ஆரம்பிக்குதுன்னா, அங்கே இருக்கக்கூடிய பத்தான்களை வச்சு பாகிஸ்தான் என்ன பண்ணுதுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அட்டாக் பண்ணி பாகிஸ்தான் ஒவ்வொரு ஏரியாவை பிரிக்க விடுது. அப்போ ஹரிசிங் அவர்கள் வந்து மன்னராக இருக்கிறார். அவர் இந்தியா கூடயும் விருப்ப சேரத்துக்கு விருப்பம் இல்லை, பாகிஸ்தான் கூடயும் சேர விருப்பம் இல்லை. காரணம் என்னன்னா அவர் ஒரு ராஜா, அவர் வந்து இந்தியா கூட சேர்ந்துட்டா மன்னராக இருக்க முடியாது, பாகிஸ்தான் கூட சேர விரும்பல, ஏன்னா அது ஒரு முஸ்லீம் நாடு. இதனால வந்து வெறுப்படையக்கூடிய அந்த ஹரிசிங் என்ன பண்றாருன்னா, நம்மளால இது இதுக்கப்புறம் தாக்கு பிடிக்க முடியாது, இந்தியா கூடயே சேர்ந்துடலாம். ஆனா இந்திய ராணுவம் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்க எங்க கூட எங்க நாட்டு கூட நீங்க இணைஞ்சால் மட்டும்தான் இது எங்களுடைய நாடுன்னு நினைச்சு நாங்க வந்து போர் புரிய முடியும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுதுன்னா, ஹரிசிங் அவர்களை வந்து இந்தியாவோட இணையத்துக்காக அவர் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஹரிசிங் கேட்டாரு. ஆனா இந்தியா என்ன பண்ணுதுன்னா, நீங்க எங்க நாட்டு கூட இணைஞ்சா மட்டும்தான் நாங்க வந்து சப்போர்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வேற வழி இல்லாம ஹரிசிங் அவர்களும் என்ன பண்றாருன்னா இந்தியா கூட ஒப்பந்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் இந்திய ராணுவம் களத்துல இறங்குது, பத்தான்களை விரட்டி அடிக்கிறாங்க. அப்புறம் பாகிஸ்தான் ராணுவம் இதுல உள்ளார வருது. பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இந்தியா ராணுவத்துக்கும் இடையில போர் புரியுது. அதுல என்ன ஆகுதுன்னா ரெண்டு நாடுகளும் சரிக்கு சமமா சண்டை போடுறதை பார்த்த உலக நாடுகள் ஐநா சபையை தலையிட்டு என்ன பண்றாங்கன்னா ஐந்துல மூன்று பங்கு இந்தியாவுக்கும் இரண்டு பங்கு பாகிஸ்தானுக்கும் பிரிச்சு கொடுத்து இந்த பிரச்சனையை வந்து முடிச்சு வைக்கிறாங்க. அது இந்தியா வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொல்றாங்க, பாகிஸ்தான் வந்து இந்தியா ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் அந்த பகுதிகளை பிடிக்கிறதுல ஒரு போராட்டமாவே போய்கிட்டு இருக்கு தொடர்ந்து. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த பயங்கரமான பிரச்சனை, அவங்களுடைய பனிப்போர் பிரச்சனையில அமெரிக்கா வந்து பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கும் ரஷ்யா வந்து இந்தியாவுக்கும் ஒரு ஒரு நட்பு நாடுகளாக மாற ஆரம்பிச்சது. அந்த காலகட்டத்தில் நடந்த மறுபடியும் காஷ்மீர் பிரச்சனையில பார்த்தோன்னா நம்மளுடைய இராணுவம் பார்த்தோன்னா ரஷ்யாவோட இராணுவத்தோட பலத்தோட இணைஞ்சு என்ன பண்றாங்கன்னா பாகிஸ்தானை வந்து நம்ம வந்து தோல்வி அடைய வைக்கிறோம். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பார்த்தோன்னா பங்களாதேஷ் அந்த நாடை வந்து பிரிவினை, பங்களாதேஷ் நாடு பிரிவினைக்கு வந்து இந்தியா என்ன பண்றதுன்னா உதவிக்கரம் நீட்டுது. அது வந்து பாகிஸ்தானுக்கு எதிராக வந்து நம்ம போரிட்டு என்ன பண்றோம்னா பங்களாதேஷ் வந்து நம்மளுடைய இராணுவம் வந்து பிரித்து தனி நாடாக வந்து வாங்கி கொடுக்குது. அதுக்கடுத்து மூன்று ஆண்டுகளில் வந்து இந்தியா வந்து முதல் முறையாக அணு அணு ஆயுத சோதனை வந்து இந்தியாவில் வந்து நடத்துது. இதை பார்த்துட்டு இந்த பாகிஸ்தான் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னாடி அவங்க என்ன பண்றாங்கன்னா அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக பாகிஸ்தான்ல செய்கிறாங்க. இது அவங்களுடைய இராணுவத்தில் மிக உயரிய பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கார்கில் கார்கில் பகுதியை வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு பண்றதை இந்தியாவில் ஏற்றுக்க முடியாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது காலகட்டங்களில் பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு போர்க்களமாக மாறுது. அதுல இந்தியா வந்து மிகப்பெரிய இராணுவ பலத்தோட என்ன பண்றாங்கன்னா பாகிஸ்தான் அட்டாக் பண்ணி அந்த பகுதியை மீட்டெடுக்கிறாங்க. ஸோ இப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே ஒரு நான்கு கட்ட போர்கள் சந்திக்கிறோம். இதுல அவங்களுக்கும் சேதாரம், நம்மளுக்கும் சேதாரம். ஆனா முடிவுல இந்தியா வெற்றி அடைஞ்சாலும் இப்ப அவங்களுடைய இராணுவம் பார்த்தோன்னா சீனாவோட உதவியால பயங்கரமா வலுவடைஞ்சிருக்கு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நம்மளுடைய இராணுவம் அப்படின்னு சொன்னா ரஷ்யாவுடைய பாதுகாப்புல இப்ப முன்னேறி இருந்தாலும் இப்ப செல்ஃபா நம்ம இந்தியாக்குள்ளாரையே இராணுவ தளவாடங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. அலி ஜின்னா அவர்கள் பார்த்தோன்னா பாகிஸ்தான்ல உதயமாகும் போது, புதிய நாடா உதயமாகும் போது எல்லாருமே சமத்துவம், சகோதரத்துவம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே ஒற்றுமையா இருக்கணும், சிறுபான்மையினர் கூட நம்ம ஒற்றுமையா இருக்கணும், மற்ற மதங்கள் இந்து, சீக்கியர்கள், புத்த மதத்தை கூட நம்ம ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவருடைய சட்டத்திட்டங்கள் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாகிஸ்தான்ல அந்த மாதிரி ஒரு சட்டத்திட்டங்கள் பின்பற்றப்படுவது இல்லை. இரண்டாவது பார்த்தோன்னா அங்க ஜனநாயகம் இப்ப பின்பற்றப்படுகிறதா இல்ல, இராணுவ கட்டமைப்பு தான் அங்க மேலோங்கி இருக்கு. இராணுவ பலம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வெளியுறவு முதற்கொண்டு உள்நாட்டு முதற்கொண்டு எல்லாத்துலயுமே மிகப்பெரிய பங்கா அங்க பாகிஸ்தான் ராணுவம் பங்காற்றிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இந்திய ராணுவத்துக்கும் இடையே எவ்வளவு முரண்பாடு இருக்கு, எதெல்லாம் நம்ம முன்னேறி இருக்கோம், இன்னும் எவ்வளவு பாகிஸ்தான் கூட பின்னேறி இருக்கோம் அப்படிங்கறது தான் இந்திய இன்னும் நம்ம பார்க்க போறது. முதலாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா பாகிஸ்தானோட ஆக்டிவ் பர்சன், இந்தியாவுடைய சோல்ஜர் ஆக்டிவ் பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் ரெடியா இருக்காங்க இந்தியாவில். ஆனா பாகிஸ்தான்ல பார்த்தோம்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் இப்ப தயாரா போருக்கு அப்படின்னு சொல்லி இவ்வளவு பேர் இருக்காங்க. மொத்தம் சோல்ஜர்ஸ், அதாவது மொத்த ராணுவ வீரர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஐம்பத்தோரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இந்தியாவிலையும், அங்க அப்படின்னு பார்த்தோம்னா பதினேழு லட்சத்தி நான்காயிரம் பேர் இருக்கிறாங்க. அடுத்தது டேங்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா நான்காயிரத்தி அறுநூத்தி பதினாலு டேங்குகள் நம்மள்ட்டையும், அவங்கள்ட்ட மூவாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு டேங்குகள் அவங்கள்ட்டையும் இருக்கு. அடுத்தது ராணுவ வாகனம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லட்சத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டு ராணுவ வாகனங்கள் நம்மள்ட்ட இருக்கு, அவங்கள்ட்ட எழுபத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒரு ராணுவ வாகனங்கள் இருக்கு. அடுத்தது ஆர்டிலரிஸ்ட், அது நம்மள்ட்ட வெறும் நூறு தான் இருக்கு, அவங்கள்ட்ட ஆயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்து ஆர்டிலரிஸ்ட் இருக்கு. அடுத்த பீரங்கி மூவாயிரத்தி முந்நூற்றி பதினோரு பீரங்கிகள் நம்மள்கிட்ட இருக்கு, அவங்கள்ட்ட மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தைந்து பீரங்கிகள் நம்மளை விட அதிகமாகவே இருக்கு. அடுத்து ராக்கெட் ப்ரொஜெக்டர் நம்மள்ட்ட வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூறு இருக்கு, அவங்கள்ட்ட பார்த்தோன்னா ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி எட்டு. ஆக மொத்தத்தில் தரைப்படை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு பலமாகவே இருக்கு. அடுத்து ஏர் ஃபோர்ஸஸ் ஜெட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ஏர்ஃபோர்ஸில் ஜெட்டு பார்த்தோன்னா நம்மள்ட்ட ஐநூற்றி எழுபத்தி ஏழு ஜெட் இருக்கு, அவங்கள்ட்ட முந்நூற்றி அறுபத்தி மூணு ஜெட் இருக்கு. அடுத்தது அப்படின்னு பார்த்தோன்னா அட்டாக் ஏர்கிராஃப்ட் நம்மள்ட்ட நூற்றி முப்பது இருக்கு, அவங்கள்ட்ட தொண்ணூறு இருக்கு, பாகிஸ்தான்கிட்ட தொண்ணூறு இருக்கு. அடுத்தது டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்ட் நம்மள்ட்ட இரநூத்தி ஐம்பத்தி நான்கு இருக்கு, அவங்கள்ட்ட ஐம்பத்தி ஒன்பது இருக்கு. உளவு விமானங்கள் நம்மள்ட்ட பார்த்தோன்னா எழுபத்தி மூன்று இருக்கு, அவங்கள்ட்ட இருபத்தி ஐந்து இருக்கு. அடுத்தது ஹெலிகாப்டர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியா கிட்ட எட்நூத்தி ஏழு இருக்கு, பாகிஸ்தான்கிட்ட முந்நூற்றி இருபத்தி இரண்டு இருக்கு. அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் நம்மள்ட்ட முப்பத்தி ஆறு இருக்கு, அவங்கள்ட்ட ஐம்பத்தி எட்டு இருக்கு. நம்மளை விட அதிகம் அதிகமாக அவங்கள்ட்ட இருக்கு. இருபத்தி ரெண்டு ஹெலிகாப்டர்ஸ் அட்டாக் ஹெலிகாப்டர்ஸ் இருக்கு. நேவி அப்படின்னு எடுத்துட்டோம்னா போர்க்கப்பல் நம்மள்ட்ட மொத்தமாக இரநூத்தி தொண்ணூத்தி ஐந்து போர்க்கப்பல்கள் இருக்கு, அவங்கள்ட்ட நூற்றி பதினாலு போர்க்கப்பல்கள் இருக்கு. அதில் டெஸ்ட்ராயர்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மள்ட்ட பதினொன்று இருக்கு, அவங்கள்ட்ட ரெண்டு இருக்கு. அடுத்த ஃபிட்ஜிசர் அப்படின்னு நம்மள்ட்ட பன்னெண்டு இருக்கு, அவங்கள்ட்ட ஆறு இருக்கு. அடுத்தது சப்மம் சப்மரைன்னு சொல்லக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் நம்மள்ட்ட பதினெட்டு இருக்கு, அவங்கள்ட்ட ஒம்பது இருக்கு. கவர்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மள்ட்ட பத்தொம்போது இருக்கு, அவங்கள்ட்ட இரண்டு இருக்கு. அடுத்தது மெயின் வார் ஃபேர் அப்படின்னு சொல்லக்கூடிய போர்க்கப்பல்கள் நம்மள்ட்ட மூணு இருக்கு, அவங்கள்ட்டையும் மூணு இருக்கு. அடுத்து ஏர்கிராஃப்ட் கப்பல் நம்மள்ட்ட பார்த்தோன்னா ரெண்டு இருக்கு, அவங்கள்ட்ட ஒண்ணுமே இல்லை. அணு ஆயுதம் அப்படின்னு நம்மள்ட்ட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மள்ட்ட நூற்றி அறுபது இருக்கு, அவங்கள்ட்ட நூற்றி அறுபத்தி ஐந்து இருக்கு. ஸோ இராணுவ பலம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டுமே சரிக்கு சமமாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட தரைப்படை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட பலமாக இருக்குது. அடுத்து பார்த்தோன்னா நம்மள்ட்ட வந்து வான்படையை பொறுத்த அளவுக்கு நம்மள்ட்ட பலமாக இருக்குது. அடுத்து கப்பல் படையை பொறுத்த அளவுக்கு நம்மள்ட்ட அதிகமாக இருக்குது, அவங்கள்ட்ட கம்மியாக இருக்குது. பட் அணு ஆயுதத்தை பொறுத்த அளவுக்கு நம்மளை விட அவங்கள்ட்ட அதிகமாக இருக்குது. ஸோ ஒன்று அதிகம் ஒன்று கம்மி, இப்படி தான் இரண்டு நாடுகளுமே இருக்குது. ஆனால் அளவில் பார்த்தோன்னா மிக சிறிய நாடு பாகிஸ்தான், நம்ம அளவில் பெரிய நாடு. அப்படி இருந்தும் அவங்க பார்த்தோன்னா அணு ஆயுதத்தில் பார்த்தோன்னா அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது நம்மளுக்கு இதில் வந்து மிகப்பெரிய ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம்தான். நம்ம பாகிஸ்தான் இந்தியா அப்படிங்கிறது ஒன்று சேருமா அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்று சேரணும். அட்லீஸ்ட் ஒரு நம்மள்ட்ட இருந்து ஒரு பிரிஞ்சு போன ஒரு ஒரு பங்காளியான ஒரு நாடு தான் வந்து பாகிஸ்தான் கூட நம்ம எடுத்துக்கலாம். ஒன்றா இருந்த ஒரு நாடு ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பில் ஏற்பட்டு இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. இது வந்து ஆங்கிலேயர்களோட சூழ்ச்சின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட இருக்கக்கூடிய அந்த அந்த சமுதாய ஒற்றுமை இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன் கொடுத்துட்டு போனாதான் என்ன, ஒரு அஞ்சு ஆண்டுகள் அவங்க வந்து ஒரு பிரதமராக இருந்துட்டு அப்புறம் நம்ம இருந்தால் என்ன, அந்த அந்த ஏற்றத்தாழ்வு எப்படி வந்து வந்து ஆட்சி செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு முன்னாடி இருந்த அந்த ஒரு பகை உணர்வு, அதாவது இதில் என்னங்க சமுதாயம், மதம் மதம் எங்கேருந்து வந்தது? எல்லாருமே ஒரே மதம் தான் இது அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஆனால் மதம் பெருசாக பார்க்கப்பட்டிருக்கு அந்த காலத்தில். பார்த்தோன்னா இந்து மதம் அப்படிங்கிறது மிகப்பெரிய உயரியதாக பார்த்தனால தான் பாகிஸ்தான் அவங்களுக்கு எங்களுக்கு தனியாக எங்களுக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது வலுவாக அரைஞ்சிருக்கு. அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் இறங்கி எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணியிருந்தா இன்னைக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருக்காது. நம்ம ரெண்டு பேரும் பிரியறதுனால, நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறதுனால உலக நாடுகளுக்கு இதை வச்சு ஒரு பெரிய ஒரு பொருளாதாரமே நடந்துகிட்டு இருக்குங்க. ஆமாங்க, அதாவது இந்தியா பாகிஸ்தான் அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய உலக நாடுகள் பார்த்தோன்னா இந்தியாவுக்கு கரம் கொடுக்குது. அதே மாதிரி இந்தியாவை அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய நாடுகள் பார்த்தோன்னா பாகிஸ்தானுக்கு வந்து உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தோன்னா நம்மளுக்கு ஈரான் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்கு சீனா சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தோன்னா இன்னும் அவங்களுடைய டைரெக்டாக அட்டாக் பண்ணாமல் இந்த சண்டையை வந்து அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பயன்படுத்திக்கிறாங்க. இந்த சண்டையை நம்ம வந்து நம்ம நம்மள்ட்ட அடிமையாக நம்மளை கிட்டத்தட்ட இரநூறு இரநூத்தம்பது வருஷம் அடிமையாக வச்சுருந்த ஒரு பிரிட்டன், அதாவது இங்கிலாந்து நாட்டையே வந்து நம்ம இப்போ நட்பு நாடாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவங்களுக்கு அவங்களுக்கும் நம்மளுக்கும் இணக்கமாக இருக்குது. நம்ம உதவி கேட்குறோம், அவங்க நம்மள்ட்ட உதவி கேட்குறாங்க. பரஸ்பரமாக ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும் போது கிட்டத்தட்ட பிரிஞ்சு இப்போ ஒரு எழுபத்தாறு நாடாக எழுபத்தாறு வருஷமாக தான் நம்மள்ட்ட பகையாக இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கூட நம்ம ஏன் சேர முடியாதுங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். சேரலாம், மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு. ஆனால் மனசு வரணும். இங்கே இருக்கக்கூடிய தலைவர்களுக்கும் அங்கே உள்ள தலைவர்களுக்கும் மனசு வரணும். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த தலைவர்களை ஆட்டி படைக்கக்கூடிய அந்த மத சக்திகளுக்கு அவங்கள ஓரங்கட்டணும். அந்த மத சாயத்தை பூசிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒழிச்சு கட்டினா மட்டும்தான் இந்த இரண்டு நாடுகளும் வந்து ஒன்று சேரும். அந்த மத சாயங்களை அப்புறப்படுத்திட்டு மனித நேயத்தை முன்னெடுத்து நடக்கணும். இரண்டு நாடுகளும் ஒன்று சேர இருந்தால் மற்ற நம்மளுடைய பொருளாதாரம் அப்படிங்கிறது பார்த்தோன்னா வேற லெவலில் இருக்குங்க. ரெண்டு நாடும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வேற லெவலில் நம்மளுடைய பொருளாதாரம் இருக்கும். நம்ம ஒரு உலக வல்லரசாவே மாறலாம். அது பாகிஸ்தானும் வல்லரசாக மாறலாம், இந்தியாவும் வல்லரசாக மாறத்துக்கு கூட சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இதை கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தவங்களும் பகையாக பாகிஸ்தானை பார்க்காம, ஒரு விளையாட்டாக இருந்தால் கூட நம்ம பகையாக பார்க்கக்கூடாது. அவங்க நம்ம ஒரு விளையாட்டாளர்களாக தான் பார்க்கணும், ஒரு பகையாளியாக பார்க்கக்கூடாது. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்னா ஒரு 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 மேட்ச் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணுமே தவிர அது ஒரு பகையாகவே பார்க்கக்கூடாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய மீடியாஸ் பார்த்தோன்னா அப்படி கொண்டு போகிறாங்க. அது அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போக தேவையில்லை. எல்லாருமே பிளேயர்ஸ், எல்லாருமே மக்கள், எல்லாருமே ஒரு மனிதாபிமானத்தோட மனித நேயத்தோட நம்ம இருக்கணும். தேவையில்லைங்க, சண்டை தேவையில்லை, எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். அதை தான் நம்ம விரும்பணும். ஸோ இன்றைய வீடியோ பதிவு, இரண்டு நாடுகளும் கிட்டத்தட்ட சரிக்கு சமமாக தான் இருக்காங்க. அதனால் நம்ம வந்து தேவையில்லைன்னு நம்ம நினைக்கலாம். ஸோ இதுதான் இன்றைய வீடியோ பதிவு. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ நல்ல வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய், நன்றி, வணக்கம்.